பாரதியார் உலக பொது சேவை நிதியத்தின் சார்பில் மகாகவி பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தேசிய கவி மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்ச்சி நெல்லை சந்திப்பு பாரதியார் சிலை வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. பாரதியார் உலக பொது சேவை நிதிய தலைவரும் லிட்டில் பிளவர் கல்விக் குழும சேர்மனுமான மரிய சூசை தலைமை தாங்கி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். வந்திருந்தவர்களை பொதுச் செயலாளர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் துணை பொதுச் செயலாளர் கவிஞர் முத்துசாமி, வ உ சி மணிமண்டப நூலக வாசகர் வட்ட தலைவர் கவிஞர் உக்கரன்கோட்டை மணி, தாமிரபரணி நூலக வாசகர் வட்ட தலைவர் முனைவர் சரவணகுமார், முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், tamil வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் கவிஞர் புன்னை செழியன், நெருப்பு விழிகள் கவிஞர் சக்தி வேலாயுதம், கவிஞர் பிரபு, பாரதியார் உலக பொதுச் சேவை நிதிய மக்கள் தொடர்பு அலுவலர் ஆறுமுகம், ஆசிரியர் பத்தமடை அருணாச்சலம், ஆசிரியர் சிவசெல்வம் மாரிமுத்து, மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாசகம், அகவை முதிர்ந்த tamil அறிஞர் சங்க மாநில தலைவர் கவிஞர் சுப்பையா, எழுத்தாளர் வள்ளி சேர்மலிங்கம், ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர்கள் உடையார், தளவாய் மாடசாமி, சமூக ஆர்வலர் ஜெயக்குமார் மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டார்கள். தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி இதில் எடுக்கப்பட்டது. நிறைவாக பொது நிதியாளர் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி நன்றி கூறினார்.
மகாகவி பிறந்த நாளில் நாம் எல்லோரும் உறுதிமொழி எடுப்போம். நாங்கள் எல்லோரும் சாதி, மத, இன, மொழி பாகுபாடின்றி நம்முடைய சமூகத்திற்கும் நாட்டிற்கும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கும் தொடர்ந்து பாடுபடுவோம். நாட்டை வல்லரசாக்கி பொருளாதாரத்திலும் பசுமையிலும் சிறந்த ஒரு பாரதத்தை உருவாக்கும் என்று இந்த நல்ல நாளில் உறுதியேற்கிறோம்.
என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நூற்றி நாற்பத்தி மூணாவது பாரதியார் பிறந்த தின விழாவை கொண்டாடும் விதமாக நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றோம். கொண்டாடுவதனுடைய நோக்கம், அவரை நினைவுபடுத்துவதன் நோக்கம், நல்ல ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும், நல்ல ஒரு பாரதத்தை உருவாக்க வேண்டும். ஜாதி மத இன வேறுபாடுகளின்றி நூற்றி நாற்பது கோடி மக்களும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அந்த மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் வளர்வதற்கு நம்முடைய அமைப்பின் சார்பாக நாம் அனைவரும் இப்பொழுது இன்று உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டது போல அதற்காக நாம் பாடுபட வேண்டும், அதற்காக பேச வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும். நாம் யாரை யாரை சந்திக்கின்றோமோ அவர்களை எல்லாம் இந்த உணர்வுகளை ஊட்ட வேண்டும் என்று இந்த நாளிலே நாம் அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதன்படி நாம்
நிதியம் சார்பாக ஆண்டுதோறும் பாரதிக்கு பிறந்த நாளையும் நினைவு நாளையும் தவறாது கொண்டாடுவதில் எப்போதுமே முன்னிலையில் நிற்கிறது. அந்த வகையில் நெல்லை மாநகரில் இருக்கக்கூடிய barathiyar திருவுருவச் சிலைக்கு இன்றைக்கு barathiyar உலக பொதுச்சேவை அன்பர்கள் அனைவரும் வந்திருந்து பாரதியாருக்கு மலர் வணக்கம் செலுத்தி இன்று விடைபெறுகிறோம். அனைவரும் தேச ஒற்றுமைக்கு மிகுந்த பாடுபடுவோம், சமூக ஒற்றுமைக்கும் பாடுபடுவோம். நன்றி.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.